பி.பி.ஜி கல்வி குழுமம் சார்பாக பள்ளி ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவையில் செயல்பட்டு வரும் பி.பி.ஜி கல்வி குழுமங்கள் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த ஆசிரியர் விருது வழங்கும் விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. பி.பி.ஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் முத்துமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெரியார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் குழந்தைவேல் கலந்து கொண்டார். முன்னதாக பி.பி.ஜி கல்வி குழும தலைவர் மருத்துவர் எல் பி தங்கவேலு பேசுகையில், ஒரு சமூகத்தின் வாழ்வியல் சூழல்களை மாற்றும் திறன் கல்விக்கு மட்டுமே உண்டு என்று கூறிய அவர், அத்தகைய கல்வியை போதிக்கும் ஆசிரியர்களுக்கு விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்வதாக தெரிவித்தார்.
இருக்கிறது என்பது சந்தோஷமான விஷயமாக இருக்கிறது. ஆசிரியர்களுக்கு முதல் கௌரவம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். அவர்கள் எப்படி முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அவரே அவருடைய தன்னுடைய வாழ்க்கையை உதாரணமாக எடுத்து அவர் எல்லாம் சொல்லி.
அவர்களை ஊக்கப்படுத்தும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக C Sumalatha, Government Higher Secondary School, S S Kulam. மாவட்ட அளவிலே மாணவர்களை பி எஸ் சி சர்வஜனா, பீளமேடு சிறந்த ஆசிரியருக்கான விருது பெற்றுள்ளார். அது மட்டும் இவர் விளையாட்டுத் துறையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி பீளமேடு நூறு சதவீதம் தேர்ச்சி தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமன்றி இருபத்தைந்து ஆண்டுகள் பணி பணியில் இருந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமன்றி Ramasamy Naidu Higher Secondary School, Peelamedu மாநில அளவு, மாவட்ட அளவிலே நூறு சதவீதம் தேர்ச்சி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். மாவட்ட அளவிலே மதிப்பெண்கள் பெற்று வழங்கி வழங்காம் மதிப்பெண் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமின்றி மாவட்ட அளவிலும் இரண்டாம் மதிப்பெண் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். Principal, A R M Matric Higher Secondary School.
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக இங்கு வருகை புரிந்துள்ள பெரியார் பல்கலைக்கழக முன்னாள் துணை கொள்கிறேன். மாணவர்களை நல்லதொரு செயல்பாடுகளில் ஊக்குவித்து, வழிகாட்டி, கண்காணித்து யாரேனும் கல்வி குழும தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் தங்கவேலு ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பொய்மைகள் யாவும் அளிப்பவர், ஏத்தி ஆண்மக்கள் போற்றிட வாழ்பவர், பாரதி கண்ட புதுமை பெண் எமது பிபிஜி மாணவர்கள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டு ஆசிரியர்களை ஊக்குவிக்கும் நமது பிபிஜி கல்வி குழும அறங்காவலர் அக்ஷய் தங்கவேலு.